அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 15/6/2024 ஆனி மாதத்தின் 1ஆம் நாள் சனிக்கிழமை, நவமி திதியில ஆனி மாதத்தின் முதல் நாள் ஆரம்பமாகுது. இந்த நாள்ல குலதெய்வத்தை நினைத்து இந்த ஒரு தீபத்தை நீங்க உங்க வீட்டுல ஏத்துனீங்க அப்படின்னா குலதெய்வம் உங்கள் இல்லம் தேடி ஓடி வரும். நமது குலம் காக்கும் தெய்வம் குலதெய்வம். குலதெய்வ வழிபாடு செஞ்ச பிறகுதான் எந்த தெய்வத்தையுமே வணங்கணும். நீங்க இஷ்ட தெய்வங்கள் எத்தனை தெய்வங்களை வழிபட்டாலும் குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே மற்ற தெய்வங்களின் அருளும் அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், தொழில முன்னேற்றம், பகை இல்லாம இருக்கிறது, எதிரி தொல்லை இல்லாம இருக்கிறது, ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, இத மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே குலதெய்வத்தோட அருளும் அனுக்கிரகமும் தேவை. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மற்ற தெய்வ வழிபாடுகளை காட்டிலும் மிகவும் எளிமையான வழிபாடுகளாகத்தான் இருக்கு. நம் முன்னோர்கள் ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா பின்பற்றி ஒவ்வொரு விஷயத்தை நமக்காக சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதாவது ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, எங்க குலதெய்வம் இந்த ஊர்ல இருந்துச்சு, நாங்க இந்த மாதங்கள்ல இந்த கிழமைகள்ல குலதெய்வத்துக்கு பொங்கல் வைப்போம், படையல் வைப்போம், இத மாதிரி வழிபாடு செய்வோம், ஜாதகங்களை கொண்டுட்டு போய் கோயில்ல வச்சு நாங்க கும்பிடுவோம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித்தியாசம், ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் ஒவ்வொரு வழிபாடுகள் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஆனா இந்த தீப வழிபாடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே பொதுவான ஒரு வழிபாடாக இருக்கு. ஏன்னா பஞ்சபூதங்கள் சாட்சியாகத்தான் எல்லாமே உலகத்துல நடக்குது. பஞ்சபூதங்களின் அருளும் அனுக்கிரகம் இருந்தா மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில எல்லா நிலையுமே அடைய முடியும். அப்படி இருக்கும்போது அந்த பஞ்சபூதங்கள்ல இந்த தீபம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எல்லா தெய்வத்துக்குமே எல்லா பரிகாரங்களுக்குமே முதன்மையான விஷயமாக கருதப்படுது. மாதத்தின் முதல் நாள் நவமி திதியில ஆரம்பமாகுது, சனிக்கிழமையில ஆரம்பமாயிருக்கு. இந்த நாள்ல உங்க குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு குலதெய்வமே தெரியலனாலும் சரி, இந்த தீப வழிபாட்டை செஞ்சு பாருங்க. உங்கள் குலதெய்வம் உங்கள் நிலைவாசலிலும் உங்கள் பூஜை அறையிலும் வந்து அமரும். ரொம்ப எளிமையான விஷயம்தாங்க. நெல் பொறி அப்படின்னு சொல்லி நீங்க பொறி கடையில கேட்டீங்க அப்படின்னா பொறி தருவாங்க. அந்த பொரியை வாங்கி கொஞ்சம் அதுல நாட்டு சர்க்கரை கலந்து அதை ஒரு தட்டுல பரப்பி அதை நடுவே ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றணும். ஆனி மாதத்தின் முதல் நாள் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்து நைட்டுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் இந்த தீபத்தை ஏத்துனீங்க அப்படின்னா உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். குறிப்பாக கொடுத்த பணம் திரும்பி வர, அடகு வைத்த நகையை மீட்க இந்த தீபம் ஏத்தி உங்க குலதெய்வத்தை மனதார வழிபட்டு பாருங்க. உங்களது பண தேவைகள் நிச்சயமா பூர்த்தியாகும். ரொம்ப எளிமையான விஷயம்தாங்க. அதன் பிறகு அந்த பொரியையும் நாட்டு சர்க்கரையும் மீன்களுக்கு உணவாக கொடுக்கலாம். இல்ல அப்படின்னா எறும்புகளுக்கு உணவாக கொடுத்துருங்க. உங்கள் குலதெய்வத்தின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.